என் அன்பு மக்கள் சிந்திக்கணும். இது ஏதோ சும்மா ரவுடி பயலுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்க கூடாது. அப்படி இல்லை. திமுக அதிமுக ரவுடி பயலுக்கு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறது மாதிரி இந்த கூட்டத்தை நீங்கள் எடை போடக்கூடாது. படித்த இளைஞர்கள் அத்தனை பேர் வந்து நிற்கிறோம் இந்த மண்ணில். அத்தனையும் படித்த பட்டம் பெற்ற இளைஞர்கள், துடிப்பான இளைஞர்கள், துணிச்சல் மிக்க இளைஞர்கள். இந்த மண்ணின் அரசியலை நாசப்படுத்திதான் ஐயா. இந்த மண்ணின் அரசியல் என் தாத்தன் காமராஜர், எங்க ஐயா காமராஜர்கிட்ட கேட்கிறாங்க, ஐயா அரசியல் அரசியல் சொல்றாங்க ஐயா, அரசியல்னா என்னங்க ஐயா என்று கேட்டதற்கு எங்கள் தாத்தன் ஒரே ஒரு வார்த்தை, நெற்றி பொட்டில் ஆணி அடித்தது போல் சொல்லி முடித்தார். ஒண்ணு இல்லைங்க, அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கிற சேவை, இதுதான் அரசியல், அவ்வளவுதான் அரசியல். இன்னைக்கு அரசியல் என்பது மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையாக இருக்கிறதா? இல்லை. இந்த நாடாளுமன்ற தொகுதியில், இந்த நாடாளுமன்ற தொகுதியை, இந்த வேலூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஐயா தமிழ்நாட்டுடைய கனிமவளத்துறையினுடைய அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்கள், அவருடைய அரசியல் என்பது மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையாக இருக்கிறதா? இல்லை தன்னுடைய மகனுக்கு, தன்னுடைய குடும்பத்திற்கு செய்யக்கூடிய சேவையாக இருக்கிறதா? எப்படி இருக்கு? தன்னுடைய மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையாக இருந்திருக்குமாயின் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவினுடைய வேட்பாளராக கதிரானந்த் போட்டியிட்டு இருக்க மாட்டார். அவருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்காது, கிடைத்திருக்காது. முழுக்க முழுக்க குடும்பத்திற்காக, தனக்காக பல கோடி கணக்கில் சொத்துக்களை சேகரித்து வைக்கிறது. பிணவரையில எல்லாம் பணத்தை கட்டி வச்சிருக்கிறானுங்க திமுக காரன். இந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய ஜெகத் ரட்சகன் அவர்கள், அவர் வீட்டில் இடி சோதனை நடத்துகிறது, அமலாக்கத்துறையின் சோதனை. சோதனையில் எங்கிருந்து பணம் எடுத்தார்கள் தெரியுமா? பிணவரையில் பணம் எடுத்திருக்கிறார்கள். காரணம் யார் தெரியுமா? யாரு? நம்ம தான், நம்ம தான். வாக்கு செலுத்தியது யார் அவருக்கு? யார் வாக்கு செலுத்தினோம்? நம்ம தான் வாக்கு செலுத்தினோம். ஐயா துரைமுருகன் அவர்களுடைய வீட்டில் அவருக்கு சொந்தமான, கதிரானந்த் அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் கட்டுக்கட்டாக பணம் எடுத்தார்களா இல்லையா? லட்சக்கணக்கில் எடுத்தார்களா இல்லையா? எடுத்தார்கள். யாருடைய பணத்தை எடுத்தார்கள்? நம்ம வீட்டு பணம்ங்க, நம்ம வீட்டு பணம். நம் வீட்டு பணத்தை திருடி வைத்திருக்கக்கூடிய திருடனுடைய வீட்டிலிருந்து கட்டுக்கட்டாக கையும் களவுமாக பணத்தை எடுத்திருக்கிறார்கள், கைப்பற்றி இருக்கிறார்கள். மறுபடியும் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துவீர்கள் என்றால் என்னங்க செய்யறது நாங்க? என்ன செய்யறது நாங்க? பெருத்த நம்பிக்கையோடு ஒரு பெரும் இளைஞர் படை உங்களை நம்பி நிற்கிறோம். விட்டுறாதீங்க, கைவிட்டுறாதீங்க. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது உங்களுக்கு. 50 ஆண்டு கால அரசியல் தமிழ்நாட்டில் மாறி மாறி பார்த்திருப்பீர்கள். திமுகவை பார்த்திருப்பீர்கள், அதிமுகவை பார்த்திருப்பீர்கள், காங்கிரஸை பார்த்திருப்பீர்கள், பாஜகவை பார்த்திருப்பீர்கள். கரை வேட்டி கட்டி வருவார்கள். கரை வேட்டி அல்ல, அது கரை வேட்டி. நாங்கள் கரை வேட்டி கட்டி அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல. அந்த கரை வேட்டிகள் இந்த மண்ணில் ஏற்படுத்திய கரைகளை தூய்மைப்படுத்த வந்த இந்த மண்ணினுடைய இளம் தலைமுறை இளைஞர்கள் என்பதை என் அன்பு மக்கள் சிந்திக்கணும், சிந்திக்கணும். இந்தியாவினுடைய எதிர்காலம் இளைஞர்கள் என்று எல்லோரும் பேசுகிறீர்களா இல்லையா? ஆமாம், பேசுகிறீர்கள் தானே.
இந்தியாவினுடைய எதிர்காலம் இளைஞர்கள் என்றால் எப்படி இந்தியாவினுடைய எதிர்காலம் இளைஞர்கள்? அது இந்தியாவை வலிமைப்படுத்த வேண்டும், இல்லை தமிழ்நாட்டை வலிமைப்படுத்த வேண்டும். எதிர்காலத்தில் இந்த நாடு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் இளைஞர்கள் நினைத்தால் தான் அது முடியும். இது எல்லோரும் பேசுகிற வாக்கியங்கள், சரிதானே? அப்படிப்பட்ட இளைஞர்கள் எப்படி இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும், சரி செய்ய முடியும்? நல்லா படிச்சா நாட்டினுடைய எதிர்காலத்தை நல்லபடியா மாற்றி விடலாமா? இல்லை நல்ல தொழில் செய்து நல்ல பொருளாதாரத்தில் வலிமை பெற்றால் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை சரி செய்து விடலாமா? சரி செய்து விடலாமா? பல துறைகள் இருக்கிறது. திரைத்துறை இருக்கிறது, விளையாட்டுத்துறை இருக்கிறது, கலைத்துறை இருக்கிறது, அறிவியல் துறை இருக்கிறது, எத்தனையோ துறைகள் இருக்கிறது. இந்த துறைகளில் எல்லாம் இளைஞர்கள் சாதித்தால் நாட்டினுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படும், நன்றாக இருந்துவிடும். அப்படியா? இருக்க வேண்டும் தான், படிக்க வேண்டும், தொழில் செய்ய வேண்டும், பொருளாதாரத்திற்கான தேடுதலில் ஓட வேண்டும், பொருளாதார வலிமை இளைஞர்கள் பெற வேண்டும். ஆனால் இது எல்லாவற்றையும் விட இந்த நாட்டினுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த நாட்டினுடைய எதிர்கால சக்தியாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய கைகளில் இந்த நாட்டினுடைய அரசியல் அதிகாரம் வர வேண்டும். அது ஒன்றுதான் தீர்வு, வேற வழியே இல்லை, வழியே இல்லை. நிறைய பேர் பேசுவாங்க, படிக்கிற வயசுல எதுக்குப்பா அரசியல், வேலை செய்கிற வயசுல எதுக்குப்பா அரசியல், திருமணம் செய்ய வேண்டிய வயசுல எதுக்குப்பா அரசியல்? வர விடுறதே இல்லைங்க. 18 வயதிலிருந்து 35 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்களை இந்த அரசியல் களத்திற்குள் வரவிடாமல் இருப்பதற்கு அவ்வளவு சூழ்ச்சிகள், அவ்வளவு பரப்புரைகள், அவ்வளவு பரப்புரை. ஏன் வரக்கூடாது? ஏன் நாங்க அரசியலுக்கு வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது? வந்தா சட்டமன்றத்தில் வந்து சட்டையை கிழிச்சிட்டு நிக்க மாட்டோம், அவன் சட்டையை கிழிப்போம். அதான் பயப்படுறான். நினைச்சு பாருங்க, சட்டமன்றத்தில் போய் நாங்க எங்க சட்டையை கிழிச்சிட்டு வருவோம்னு நினைக்கிறீங்களா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் மாதிரி எவன் சட்டையை கிழிக்கணுமோ அவன் சட்டையை கிழிச்சு தமிழ்நாட்டினுடைய இந்த மண்ணின் மக்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக துணிச்சலோடு சட்டமன்றத்தில் இளைஞர்களுடைய குரல் ஒலிக்கும். அசரமாட்டான், அசரமாட்டான். இளைஞர்கள் துணிஞ்சு நிப்பான், முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு தான் கேள்வி கேட்பான், துணிச்சலன்னு கேள்வி கேட்பான். அதான் பயப்படுறான். அதனால இளைஞர்கள் அரசியலுக்கு வந்துடக்கூடாது, வந்துடக்கூடாது. நாங்க தாண்டா வருவோம். இனி நாடு எங்களுடையது, இளைஞர்கள் இந்த மண்ணில் வருவோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களையும் அணிதிரட்டி அரசியல் களத்தில் நாங்கள் வருவோம், கைப்பற்றுவோம், அரசியலை சரி செய்வோம். அதெல்லாம் விட மாட்டோம், அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம்.